சிறப்பு செய்த மாவட்ட தலைவர்களுக்கு நன்றிகள். விழாவில் அடுத்ததாக சிறப்பு செய்ய
விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் இனிய வேளை இது. முதலாவதாக
எளிமையின் உருவமானவர், செயலில் புருவம் உயர்த்தி பார்க்க வைக்கும் வல்லமை பெற்ற இவர் நம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் சொந்தக்காரர், தமிழ்நாடு அரசு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் மாண்புமிகு உயர் திரு தா.மோ. அன்பரசன் ஐயா அவர்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் சக்தி திரு கோப்பா அன்பழகன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி.
பராசக்தி. அமைச்சர் பெருமகனாருக்கு சிறப்பு செய்த ஐயா அவர்களுக்கு நன்றிகள். விழாவில் அடுத்ததாக
திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அடுத்து சொரக்குளத்தூர் என்னும் குக்கிராமத்தில் பிறந்தவர், இயற்பியல் துறை படித்தவர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு அறிஞர் பட்டமும், ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் முதுமுனைவர் பட்டமும் பெற்றவர். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஆன்மீக இயக்கத்தின் அறநிலை சிறப்பு அதிகாரி, செயல் அதிகாரி அகத்தியன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு ராஜவேலு ஐயா அவர்கள் துணை சபாநாயகர், புதுவை சட்டமன்றம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். ஓம் சக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. புதுவை மாநிலத்தின் துணை சபாநாயகர் மாண்புமிகு ராஜவேலு ஐயா அவர்களுக்கு நமது மருத்துவக் கல்லூரியினுடைய இயக்குனர், பல் மருத்துவக் கல்லூரியின் தாளாளர் மருத்துவர் ரமேஷ் ஐயா அவர்கள் சிறப்பு செய்து பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். ஓம் சக்தி.
பராசக்தி.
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 அடுத்ததாக காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு செல்வம் அவர்களுக்கு மருத்துவர் பிரசன்ன வெங்கடேஷ் அவர்கள் சிறப்பு செய்து நினைவு பரிசினை வழங்குகிறார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
அடுத்ததாக மாண்புமிகு நீதியரசர் ரமேஷ் பாபு ஐயா அவர்களுக்கு சிஇஓ அகத்தியன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
சிவசக்தி சீர்காழி சிவசிதம்பரம் ஐயா அவர்களுக்கு தற்பொழுது சிறப்பு செய்யும் வைபவம் நடக்கிறது. நமது ஆன்மீக அறநிலை துணைத் தலைவர் கோபா அன்பழகன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். ஓம் சக்தி.
பராசக்தி.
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 சித்தாமூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏழுமலை ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நமது அறநிலையின் சிஇஓ தலைமை அதிகாரி அகத்தியன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
அடுத்ததாக அச்சிரப்பாக்கம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உயர்திரு கண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். நமது அறநிலையின் சிஇஓ அதிகாரி, செயல் அதிகாரி அகத்தியன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
பராசக்தி.
உலக சாதனை யூனியன் பொறுப்பாளர் செல்வி செரிப்பா அவர்களுக்கு நமது ஆதிபராசக்தி குழும பள்ளிகளின் தாளாளர் சக்தி திருமதி ஸ்ரீதேவி அம்மையார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. அடுத்ததாக ISO 22000:2018 தரச்சான்றிதழ் வழங்கக்கூடிய தேர்வுக்குழு உறுப்பினர் திரு பழனிவேல் அவர்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பள்ளிகளின் தாளாளர் சக்தி திருமதி ஸ்ரீதேவி அம்மையார் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. அடுத்ததாக நெல்லை ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நமது அருள் திரு அம்மா அவர்களின் நீண்டகால நண்பர் நெல்லை ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நமது அறநிலையின் துணைத் தலைவர் கோப்பா அன்பழகன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு சிறப்பு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
விழாவில் அடுத்ததாக
செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர்.
ஒரு மாறுபட்ட ஆன்மீக இயக்கம். நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கோவில்கள் சிலைகளை வைத்து அங்கே ராஜகோபுரங்கள் எழுப்பி அங்கே வழிபாடு முறைகளை ஏற்படுத்தி சில பேர் மட்டுமே ஆன்மீகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று அவர்கள் மட்டுமே வழிபாடு செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த மேல்மருவத்தூர் மண் அப்படி கிடையாது. இது தெய்வமே தன்னை சுயம்பாக உருவாக்கி கொண்டு அடிகளார் அவரை ஆட்கொண்டு ஒரு மாபெரும் ஒரு புரட்சி. இங்கே ராஜகோபுரங்கள் கிடையாது, பலிபீடம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, ஆகம விதி கிடையாது. இது தமிழ் மந்திரங்கள். பெண்கள் கருவறைக்குள்ளே சென்று தமிழ் அர்ச்சனை புரியலாம், பெண்கள் விளக்கு பூஜைகள் செய்யலாம், கும்பாபிஷேகங்கள் செய்யலாம். எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு மாபெரும் ஒரு புரட்சியை வந்து அடிகளார் ஒன்றும் ஒரு பெரிய மற்றவர்கள் மாதிரி பெரிய போதகர் கிடையாது, பெரிய வந்து ஒரு சுபானானம் பார்க்கிறவர் கிடையாது. இதிலிருந்து மதியம் 1 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் நம்ம உணவு கொடுத்தல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். அதே போல நீங்க நம்மளுடைய மேயர் சைதை துரைசாமியினுடைய ஒரு நிகழ்ச்சி தெரியும். அவருடைய மகன் இறந்துட்டாரு. எல்லாரும் சொன்ன அவர் எத்தனை IAS, எத்தனை IPS, எத்தனை TNPSC, எவ்வளவு பேர் உருவாக்குறாங்க. ஆனா அந்த அவருடைய மகன் இறந்த செய்தி உங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம சராசரி மனுஷனா இருந்தா என்ன நினைப்போம்? எல்லாரும் என்ன சொல்லுவோம், நீ என்ன இவ்வளவு தர்மம் பண்ண, இவ்வளவு தொண்டு செய்த, உனக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து செய்யறத வந்து அதை டிப்ரெஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த மனிதனுடைய யூடியூப்ல பார்த்திருப்பேன், அவர் சொல்லலாம், இறந்ததோ என்னுடைய ஒரு மகன், எனக்கு இருப்பதோ பல ஆயிரம் மகன்கள், நான் தொடர்ந்து செய்வேன், என்னுடைய சேவையை நான் தொடர்ந்து செய்வேன், அதை யாரும் செய்ய முடியும். நான் அவரை சந்திக்கும் போது சொல்றார், அவர் சொல்றார், பராசக்தியை நான் நம்புகின்றேன், என்னுடைய மகனுடைய விதி வலியது, ஆனால் அவன் உடம்பு கிடைக்கும் என்று நான் கனவிலையும் நினைத்து பார்க்கவில்லை. அப்படியே அந்த உடம்பு கிடைத்தது, அவனுக்கு செய்தபடி இறுதி யாத்திரை செய்தேன். ஆகையினால எத்தனை வாழ்க்கையில எத்தனை தொந்தரவுகள், எத்தனை இடைப்பாடுகள், எத்தனை திடு வந்தாலும் எடுத்துக்கொண்ட முயற்சியில் யாரை பிடிக்குமோ அவர்களை தான் பராசக்தி செதுக்குவார், அவர்களை தான் கடுமையான சோதனைகளை கொடுப்பார். ஏனென்றால் அவளுக்கு தான் முழுமையான அருளை தருவார். அவள் இருக்கிறாளா இல்லை போகிறாளா என்று அவர்களை தான் அவர் பின்னால் பண்ணுவார்கள். ஏனென்றால் பக்தனுக்கும் தொண்டனுக்கும் வித்தியாசம் உண்டு. பக்தன் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவன் ஈயை போன்றவன், தொண்டவன் வந்து தேனி போன்றவன். இந்த ஈ வந்து எங்க ஒன்னாலும் உட்காரும், மரத்துல உட்காரும், தண்ணியில உட்காரும், எங்க போகும். அப்ப பக்தர்களா இருக்கக்கூடிய இந்த கோவில்ல சரியில்லையா அடுத்த கோவில், இந்த கோவில்ல கிடைக்கல அடுத்த கோவில், இப்படி மாற்றிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார்கள். எதிலும் எதுவுமே கடைசியில வந்து கிடைக்காது. ஆனா தேனி மாதிரி தொண்டன் என்பவன் ஒன்று தேன் கூட்டுக்கு வருவான், அடுத்தது மலர் மேலே தான் இருப்பான். அவன்தான் தொண்டன், தொண்டனுக்கு தொண்டன். ஆகையினால இந்த மண்ணுக்கான ஒரு வழிபாடு தொண்டுதான் ஒரு சிறந்த வழி, சேவை வழி, தொண்டு மார்க்க வழி. அதனால இதெல்லாம் இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கையினுடைய அனுபவத்திலே நான் சொல்லுகின்றேன், யார் மந்திரங்கள் படிக்கிறீங்களோ என்ன செய்கிறீங்களோ எல்லாரிடத்திலும் எல்லா இடத்திலையும் நீங்கள் வந்து அன்பு காட்டுங்கள். அன்பு ஒன்றே பிரதானம், அன்பு ஒன்றே ஆன்மீகம். இதை ஒன்று நீங்கள் கடைபிடிங்கள், வாழ்க்கையில இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து உறுதுணையாக என்று இந்த ஒரு செய்தியை நான் உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் அன்பாக இருப்போம், நாம் அனைவரும் அன்பாக வாழ்வோம். அன்பு ஜாதி, மதம், இனம், வர்ணமோ குலம், கோத்திரமோ, ஆண் பெண் வித்தியாசமோ பார்க்காது. அன்பு அவரவர் இருக்கும் நிலையை சரியான நிலை என்று ஏற்றுக்கொள்வது. அன்பு தியாக மனப்பான்மையுடன் முதலில் கொடுத்து உணர்வளிப்பது. அன்பு நம்மோடு சம்பந்தப்பட்ட தரப்பினர் சமநிலை மனநிறைவு ஏற்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்குவது. அன்பு பிறரிடம் நல்லதையே பார்ப்பது. அன்பு பிரதிபலனை எதிர்பார்க்காது. அன்பு மன்னிப்பதும் மறப்பதும். அன்பு அமைதியானது. அன்பு தெய்வீகமானது. இந்த அன்பும் அப்படித்தான் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நாம் அனைவரும் வாழ்வது ஒரு முறை அன்பில் வாழ்ந்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
அறிமுக உரையாற்றிய துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்ததாக நமது செய்யூர் சட்டமன்ற உறுப்பினரும் தொழில் அதிபருமான திருமிகு பாபு ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.